எந்த கட்சிகளும் இதுவரை செய்யாத செயல். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு குவியும் பாராட்டுகள். தஞ்சை மாவட்ட மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவச நடமாடும் உணவகம் மற்றும் இலவச ஆம்புலன்ஸ் ஆகியவை பொதுமக்களின் சேவைகளுக்காக வழங்கப்பட்டது. தஞ்சை வடக்கு மாவட்ட பாபநாசம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி அசாருதீன் என்பவர் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச நடமாடும் விருந்தகம் மற்றும் இலவச ஆம்புலன்ஸ் ஆகிய இரு வாகனங்களை பொதுமக்களின் சேவைக்காக அர்ப்பணித்துள்ளார். சென்னை இசிஆர் பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்திடம் வாகனங்களின் சாவியானது ஒப்படைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. இலவச நடமாடும் விருந்தகம் பாபநாசம் தொகுதியில் தினம்தோறும் மதிய வேளையில் மட்டும் சாலையில் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிக்கும். இலவச ஆம்புலன்ஸோ விபத்து உள்ள அவசர காலங்களில் மருத்துவமனைக்கு செல்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் இலவசமாக செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சொந்த பணத்தில் மக்கள் சேவை செய்யும் ஒரே கட்சி தளபதி அவர்களின் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். தோழர்களின் இச்சேவைக்கு பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் உள்ளன. இச்சேவையானது ஒரு தொகுதியில் மட்டும் நின்றுவிடாமல் தமிழ்நாடு முழுவதும் தொடர வாழ்த்துகிறோம்.